வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. Arul's private limited, இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.
அப்போ நீ ஆசிய திலங்கத்துக்கு வருவோம்.
ம். சரியா.
அப்போ அறிஞர் கருத்து என்னண்டா, விருப்பு வெறுப்புகளிலிருந்து விலகி இருந்து செய்யும் செயல்களின் விளைவு ஒவ்வொன்றும் பிறரது நன்மைக்காகவே இருக்கும்.
ம்.
விருப்பு வெறுப்புகளை விலகி இருந்தா சரி.
ம்.
பாத்திய விஷயத்தை, உயிரை காப்பது மருத்துவர்கள், அதுல என்ன சந்தேகம்?
அதில் என்ன சந்தேகம் உங்களுக்கு?
நீதியை நிலைநாட்டாவது சட்டத்தரணிகள், அதுல என்ன சந்தேகம்?
<laughs> ஆ.
ஒரு சந்தேகம் இல்லையே. ஆனா அப்படி செய்யறோமோ, அதான் பிரச்சனை இல்லையே.
அதானே.
பார்ப்போம் என்னண்டு. என்ன, சிவப்பரம்பொருளுக்கு வைத்தியநாதன் வைத்தீஸ்வரன் என்ற நாமங்கள் உண்டு.
ம்.
சிவனே சிவபெருமானே, சிவபெருமானுக்கு சரியோ ரெண்டு பேர் இருக்கு.
ம். ஆ.
உயிரை காக்க வல்லவன் என்பதால் சிவப்பரம்பொருள் அவ்விதம் அழைத்தன.
ம்.
உயிரை காக்க வல்லவன், உயிரை காக்குவன் சிவன்.
அடிக்கடி வேற அந்த சொல்லுவார் சிவனையும் பற்றி யமனையும் பற்றி.
ஓ, இவரல்லோ சிவனுக்குரிய அந்த நாமமே உயிரை காக்கும் வைத்தியர்களுக்குரியதாயிற்று.
ம். ம்.
பாத்தியோ, எங்கொண்டு ஒரு டாக்டர் இருக்கிறார் யாழ்ப்பாணத்தில், சிவன் சுதன் ஒன்று இருக்கிறாரோ, அவர்கிட்ட பேரும் சிவன் சுதன்.
ஆ. ம்.
சிவனுக்குரிய அந்த நாமம். ஆக இறைவன் வைத்தியர்களின் வளவிலோ
வடிவில். <laughs> ம்.
கண்ணாடி பிரச்சனையா இருக்கும். ஆக இறைவன் வைத்தியர்களின் வடிவில் தோன்றி நம் உயிரை காத்தருள்கின்றான் என்பது மேற்போந்த நாமம் நமக்குணர்த்தும் பொருளாகும்.
ம்.
அது நாங்கள் கடவுளாத்தான், கடவுள் தான் உங்கள்ட்ட வந்து எங்களுக்கு செய்கிறான்னு சொல்றோம் நாங்கள். ஆக மருத்துவர்கள் ஒவ்வொருவரும் உலகாளும் இறைவனுடைய பிரதிநிதிகள். தன்னுடைய பிரதிநிதிகளாக இறைவனால் ஆக்கப்பட்ட மருத்துவர்கள் எப்போதும் அன்புடையவர்களாக, மற்றவர்கள் மீது இரக்கமுடையவர்களாக, மண்ணுயிரை காக்கின்ற மகத்தான பணியை ஆற்றுகின்றவர்களாக இருக்க வேண்டும் என்பது இறைவனின் விருப்பம்.
ம்.
இது இறைவனின் விருப்பம், இதோட எங்களின் விருப்பம், மக்களின் விருப்பம் அதுதான்.
ம். <laughs> விருப்பம் தான்.
என்ன, ஆனால் நிறைய பேர் இருக்கணும் இல்லையோன்னு சொல்லல, இல்லையோ, நிறைய பேர் இறைவனால் அனுப்பப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். நான் நடுக சொல்கிறேன், அந்த மருத்துவக் கல்லூரிக்கு போகிறவர்கள் சும்மா படித்து போலாது, அது இறைவனால் அனுப்பப்பட்ட ஆக்கள் தான்.
ம்.
ஆக்களை பார்த்தாலே விஷயம் தெரியும். ஆக்களை பார்த்தாலே இவன் மருத்துவத்துக்கு தான் போப்பேன், கடவுள் அனுப்பினான்னு தெரியும். ஆக்களை பார்த்தா அந்த சாந்தம் ஒன்று இருக்கும், அமைதி ஒன்று இருக்கும்.
ம்.
இப்போ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்காது. அதெல்லாம் ஆட்சி அந்த இது காலம் புழைஞ்சு போச்சு.
ம்.
ஆக வைத்தியர்கள் உயிரை காப்பாற்றுகின்ற இறைவனின் பிரதிநிதிகள் எனும்போது இந்த மண்ணில் நீதியை நிலைநாட்டி அறத்தை வாழ வைக்கின்ற பெரும் பணியை ஆற்றுகின்ற பொறுப்பை தர்மத்தின் அடையாளமாக இருக்கின்ற இறைவன் சட்டத்தரணி என்னடா இது ஆற்றுகின்றவர்கள் இப்ப சட்டத்தரணிகளிடம் ஒப்படைத்தான்.
ம். ம்.
அங்கே அதை கொடுத்துட்டு இங்கே இதை கொடுத்தான். என்ன,
ம்.
ஆம், சட்டத்தரணி வழக்கறிஞர் என்ற சொற்பதங்கள் சட்டத்தினோடு இத்தரணியில் நீதியை நிலைநாட்டுகின்ற கடமையை பொறுப்பை கொண்டவர் என்ற இந்த உலகத்தின் வளமையாக இருக்கக்கூடிய அறத்தை நிலைநிறுத்துபவர்கள் என்பதனால் அவர் வழக்கறிஞர் என்று பொருள் தரும் வகையில் சட்டவாளர்களின் நாமங்கள் அமையப்பெற்றன. சட்டவாளர்.
ம்.
எனினும் அண்மையில் தன் சார்பில் வழக்கு பேசுவதாக கூறிய சட்டத்தரணி ஒருவர் தன்னிடமிருந்து 44,50,000 ரூபாவை கட்டணமாக பெற்று தன்னை ஏமாற்றி விட்டதாக பௌத்த பிக்கு ஒருவர் கொழும்பு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தபோது சொன்னார். அந்த அந்த வழக்கு
இது அந்த வழக்குண்ட தீர்ப்புகள் எல்லாம் நாங்கள் பார்த்து நாங்கள்.
தீர்ப்பெல்லாம் பார்த்து 5 இது வந்தது இல்லையேன்னு அதுதான் சொல்கிறேன்.
ம்.
பிரஸ்தாப சட்டத்தரணி வழக்காளியாகிய பௌத்த பிக்கு ஏமாற்றியதை உயர் நீதிமன்ற நீதியரசர் உறுதி செய்து பிரஸ்தாப சட்டத்தரணியின் பதவியை வெறும் என்னடா விருதாக்கி தீர்ப்பு வழங்கியதுடன் 30 லட்சம் ரூபாவை பௌத்த பிக்குடன் மீள ஒப்படைக்குமாறு அமைச்சர் 15 லட்சம் 14 லட்சம் என்ன அது அவருக்கு பிக்குடன் மீள ஒப்படைக்குமாறு உத்தரவிட்டு தீர்ப்பு வழங்கியமை அனைவருக்கும் அறிந்தது.
<laughs> ம்.
அப்படி பிக்கு மாதிரியே ஏமாற்றி பிக்குவே பௌத்தர்கள் இறைவனுக்கு சமமாக விழுந்து கும்பிடு தொட்டு கும்பிடு அவருக்கு இந்த வேண்டாம் எங்களுக்கு
ம். நீதிக்கும் அந்த சோதனை.
நீதியில ஓட்டை இல்லை, சட்டத்தில் ஓட்டைன்னு சொல்லக்கூடாது. நீதியை அடித்து நொற்றிக்கி விட்டாங்க.
ம்.
என்ன இந்த செயின் பிளாக்கு போட்டு ஏற்றின மாதிரி இங்குதான் நீதியை நிலைநாட்டுகின்ற மிக பெரும் தார்மீக பொறுப்பை குறித்த சட்டத்தரணி உதாசீனம் செய்திருப்பது தெரிகிறது.
ம். <laughs>
உண்மையில் சட்டத்தரணிகளாலேயே மக்களுக்கான நீதி கிடைக்கப்பெற வேண்டும்.
ம்.
எனினும் சட்டத்தரணிகளுக்கான கட்டணம் என்பதை செலுத்த முடியாத சூழ்நிலையில் ஏழை மக்களுக்கு நீதி கிடைக்காமல் போகின்றது. பின்ன 50 லட்சம் 60 லட்சம் கேட்டால் தெரியும்.
ம்.
இந்த அரசு சட்டத்தரணிகள் சில பேர் ஏழை மக்களுக்கு இலவசமாக எல்லாம் செய்கிறது தெரியுமா உனக்கு?
ஆ.
ஓ, அதுவே ஏழை மக்கள் இருந்தால் நீங்கள் போய் அந்த கோர்ஸில் கேட்கலாம். இந்த எங்களுக்கு கஷ்டம், எங்களுக்கு அந்த அரச சட்ட நியாயம் இருக்கணும்னு கேட்டால் அவன் நல்லவன் கெட்டவே எங்களுக்கு தெரியாது, அது தெரியாது. ஃபேமஸ் டாக்டர்னு சும்மா சொல்லி கொண்டு காசை வாங்குவாங்க, அது வேறு.
ம்.
அப்படியும் இருக்கணும் மக்களுக்காக இலவசமாக. ஏழை மக்கள் பக்கம் கஷ்டப்பட்ட ஜனமடா போய் என்ன செய்யறது?
அதானே.
அப்புறம் அதுக்காக தான். எனவே பொது நீதியை நிலைநாட்டும் பொருட்டு எமது சட்டத்தரணிகள் கட்டணமின்றி நீதிமன்றங்களை தோன்றி நீதியை நிலைநாட்ட வேண்டும்.
ம்.
இவ்வாறு நீதியை நிலைநாட்டும் போது அதனால் ஏழை மக்கள் நன்மை பெறுவர். அதன் மூலம் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புகின்ற அறம் இந்த மண்ணில் நிலைநாட்டப்படும். பகுத்துண்டு எல்லாருக்கும் ஏழை மக்களுக்கு எல்லாரும் செய்து சமமாக இருக்கும். என்ன இது காசு 44 லட்சம் ரூபா காசை வாங்கினா இன்னொரு கடவுளை நம்ம தரவழி எங்களுக்கு கிட்னி போனாலே சரி கதை.
ம். <laughs>
கிட்னி மாற்றணும்னாலே நாங்கள் பேசாமல் இருக்க வேண்டிய, நான் அது போய்க்கே போவோம், நாங்களும் போக வேண்டி போட்டு இருக்க வேண்டிய. எங்கே ஒரு காசுக்கு 40 லட்சம் 50 லட்சம் என்ன என்ன ஏதோ எங்களுக்கு கடவுள் தான் எல்லாத்தையும் காப்பாற்றுவோம்.
காசுக்கு இவ்வளோ காசு. ம்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள். பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt) நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
ம்.
கடவுள்லாம் எங்களை அந்த நோய் நொடி இல்லாமல் கொண்டு போய் சேர்த்துருவோம் இல்லையே.
ம்.
காசு இல்லை அவங்களுக்கு இல்லையாப்பா, நாங்கள் எவ்வளவு கஷ்டப்படுறோம் கடவுளை.
ம்.
அப்போ என்னத்தை சொல்கிறோம்? அப்போ அந்த வைத்தியர்களும் சட்டத்தரணிகளும் கடவுளாக இருங்கோ, மக்களுக்கு சேவை செய்யுங்கோ, வைத்தியர்கள் மக்களுடன் அன்பாக இருங்கோ.
முக்கியமான ஆட்கள். ம். ம்.
அது நாங்கள் எங்கண்ட வைத்தியர்களுக்கு சொன்னாங்க வந்து ஒற்றுமையாக இருங்கொண்டு எங்களுக்கு அவை.
ம்.
ஆனால் அதுக்கு பிறகு ஒரு சத்தம் இல்லையேன்னு நாங்கள் உண்மையாக எனக்கு கடவுள் தான் வேண்டது.
சத்தம் எல்லாம் இருக்கிறாங்க. ம்.
வைத்தியர்கள் எனக்கு அடிபட்டால் எனக்கு மன நோவு இல்லையே, கஷ்டம்டாப்பா. அவங்களுக்குள்ளேயே சண்டை வந்தால் அவங்க தங்களோட சண்டை பிரச்சனையை கொண்டு வந்து எங்களுக்கு ஊசியை மாற்றி விட்டால் நாங்களும் இல்லை பிரச்சனை இல்லையே, பயம்.
அது சரி.
அந்த இவையெல்லாம் டென்ஷன் இல்லாமல் இருக்கணும் ஆக்கள். யார் வைத்தியர்கள் வீட்டிலேயும் அவர்கள் அமைதியாக டென்ஷன் இல்லாத குடும்பத்திலே இருக்கணும். அந்த அவர்களுடைய மனைவிமார் கூட பக்குவமாக இருக்கணும் இல்லையே. பிரச்சனைகள் உண்டு பண்ணாலும் அவர்களை சாந்தப்படுத்தி அனுப்பணும் இல்லையே.
இல்லாட்டி வில்லங்கம்.
நீ என்ன பேயா இருக்கு எல்லாரும் இல்லைங்க எங்களுக்கு இல்லை ஊசி மாறிடும். அப்போ கவனமே அவை அப்படி இல்லை, நான் சும்மா அவை இதுக்காக சொல்லல, நான் சொல்கிறேன் அப்படி கவனம் இருக்கணும்.
ம்.
நான் வைத்தியர்களை மதிக்கிறேன். நான் எனக்கு அவர்கள் தெய்வம் தான்.
ம். ம்.
சட்டத்தரணிகள் எனக்கு கொஞ்சம் பிடிக்கிறேன்னா பொய் சொல்கிறதுக்கும் படிக்கிறவை என்று சொல்கிறேன் நான். இல்லையே பொய் சொல்லி ஒரு தானே தூக்கு மாடைக்கார பிறகு மீனக்கட்டு காசு கட்டி படிக்கிறது இதெல்லாம் தான் படித்து போட்டு ஒரு தானே பாவம் சுற்றவாளி குற்றவாளி ஆகிறான், குற்றவாளி சிலவாளி குற்றவாளி ஆகிடுவான்.
ஆ. ம்.
தூக்கு தண்டனை போகிறவங்களாம் தப்பிச்சு அவன் பெரிய கொள்ற தட்டுக்கணும். நான் எப்படி தூக்கு மாடையில கொண்டு வந்துட்டேன் எப்படி இது என்ன அங்கால மற்றது உள்ளுக்கு போடும்.
வந்துட்டேன் பார்த்தீங்க. அப்படியும் இருக்குது.
எது அதுட்டேருந்து பாதிக்கப்பட்ட ஒன்று இருக்க இல்லை நேர்மையான குற்றவாளி அதை கொண்டே 10 வருஷம் ஜெயிலுக்கு தள்ளி விடுவார். எப்படி தள்ளி விட்டார் ரெண்டாலும் அது பாவம், അതിൻ്റെ குடும்பம் என்ன நிலை.
<laughs> ம். ம்.
அதனால இதுகளெல்லாம் உண்மையிலே யோசித்து செயற்பட வேண்டி நாங்கள் வைத்தியர்களை மதிக்கிறோம். வைத்தியர்களை உங்களுக்கும் இது
ம். சமர்ப்பணம்.
சமர்ப்பணம் ஒற்றுமையாக இருக்கிறது வேண்டி நாங்கள் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.